ஹலோ மக்களே, நான் உங்கள் Ponmani Williams. நீங்கள் கேட்டுகிட்டு இருக்கிறது எனக்கு எல்லாமே சுவே. ஸோ இன்றைக்கி டாபிக் என்னென்னா, எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடுகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் தான் சில விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் கேட்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து அப்டேட்டில் கிடைக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடுகள், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், என் அக்கம் பக்கம் என் சொந்தக்காரங்க எல்லோரும் ஓஹோன்னு வாழ்கிறாங்க, சந்தோஷமாக இருக்காங்க, என் சபையோர் எல்லோரும் சந்தோஷமாக இருக்காங்க, பட் என்னால் இருக்க முடியலையே, என்ன காரணம் அப்படின்னு உங்களுக்குள்ளேயே நாம் நமக்குள்ளே நிறையா புலம்பியிருப்போம் இல்லைங்களா? ஸோ வெளிப்புறமாக நம்ம பார்க்குறத வச்சு ஒருத்தருடைய நிலையை நம்ம எடை போடுறது ரொம்ப தவறானது. நம்ம உள்ளே ஆராய்ந்து பார்க்கும்போது அவங்களுக்கும் சில பாடுகள் கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். ஒரு ஆள் சைக்கிளில் சென்று கொண்டிருக்கிறான். இவன் பக்கத்தில் ஒரு ஆள் மோட்டார் பைக்கில் சென்று கொண்டிருக்கிறான். சைக்கிள்காரன் யோசிக்கிறான், எனக்கும் இப்படி ஒரு மோட்டார் பைக் இருந்தால் இந்த வெயிலில் கஷ்டப்பட்டு மிதித்து கொண்டு செல்ல வேண்டியதில்லை, நேரத்தோடு வேலைக்கும் வீட்டிற்கும் செல்ல வசதியாக இருக்குமே. அப்பொழுது பைக்கில் செல்கிறவன் பக்கத்தில் விற்றென்று செல்லும் மாருதி காரை பார்க்கிறான். எனக்கும் இப்படி ஒரு கார் இருந்தால் எவ்வளோ நன்றாயிருக்கும், மழையில் நனைய வேண்டியதில்லை, வெயிலில் காய வேண்டியதில்லை என யோசிக்கிறான். மூன்று பேரும் ஒரு சிக்னலில் நிற்கிறார்கள். ஒரு பிச்சைக்கார பெண் காரில் உள்ள ஆளிடம் வந்து, ஐயா, சாப்பிட்டு இரண்டு நாட்கள் ஆகிறது, பசி வயிற்றை கிள்ளுகிறது, பிச்சை போடுங்கள் ஐயா என்றார். அதற்கு அந்த பணக்காரன், நானும் சாப்பிட்டு ரெண்டு நாள் ஆயிற்று, எனக்கு பசியே இல்லை, மாத்திரை தான் சாப்பிடுகிறேன் என்று வருத்தமாக சொன்னான். ஆம், பணக்காரர்கள் எல்லாம் சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று நாம் நினைப்பது தவறு. விசுவாசித்தும் விலகாமல் தொடர்கின்ற வியாதி படுக்கை, விண்ணப்பித்தாலும் மாறாதிருக்கிற சில நெருக்கடிகள், மன்றாடி கேட்கும் பெறாமல் போன நன்மைகள், திடீரென்று ஏற்பட்ட விபத்தினால் முடங்கி போன வாழ்க்கை நிலை, உயிருக்குயிரானவர்களின் திடீர் மறைவினால் வாழ்க்கையில் ஏற்பட்ட வெற்றிடம், நீண்டகால ஆசைகளும் மன வாஞ்சைகளும் கன நேரத்தில் முற்றுப்புள்ளி வைத்துவிட்ட முரண்பட்ட முடிவுகள், நம்பியவர்களால் கைவிடப்பட்டு தனிமையாக்கப்பட்ட நிலைமை, உயர்ந்த இடத்தில் உலாவிக் கொண்டிருந்த போது தாழ்ந்த இடத்திற்கு தள்ளப்பட்ட நிலைமை, மேலும் தோல்விகள், வியாதிகள், பொருளாதார நெருக்கடிகள். எனக்கு மட்டும் ஏன், எனக்கு மட்டும் ஏன் இந்த பாடுகள் கடவுள் தர வேண்டும் என பல நேரங்களில் நாம் யோசிக்கிறோம் அல்லவா? இன்னொரு உதாரணமும் சொல்லுறேன். உலகிலேயே செல்வ செழிப்போடன் எல்லா வசதிகளோடும் ஆடம்பரமாக வாழ்ந்த இங்கிலாந்து இளவரசி டயானாவுக்கு புலிமியா என்ற வியாதி இருந்தது. உனக்கு தெரியுமா? புலிமியா என்பது உணவு உட்கொள்வதில் ஏற்படும் கோளாறு. அந்த வியாதியினால் அவர்கள் கஷ்டப்பட்டார்கள் என்பது உங்களுக்கு தெரியுமா? தன் நடன கலையினால் வாலிப உலகத்தையே ஆட்டி படைத்த மைக்கேல் ஜாக்சன் நுரையீரல் வியாதியினால் அதிகமாக அவதிப்பட்டார். அதிக செல்வத்தோடு புகழோடும் வாழ்ந்த அவருக்கும் கஷ்டங்கள் இருந்தது. உங்களுக்கு தெரியுமா? தன் இளமையினாலும் அழகினாலும் சினிமா உலகத்தையே ஆட்டி படைத்த மர்லின் மன்ரோவுக்கு இல்லாத பணமா, செல்வாக்கா? ஆனால் அவள் காதல் தோல்வியினால் தற்கொலை செய்து கொண்டிருந்து போனாள் என்பது உங்களுக்கு தெரியுமா?
பீட்டர்ஸ் என்ற உலக புகழ்பெற்ற பாடற்குழுவின் தலைவர் பெரிய பணக்காரராக இருந்தும் அவர் என்ன சொன்னார் தெரியுமா? I'll give you God everything or God for little peace of mind. ஒரு சிறிதளவு சமாதானத்திற்காக நான் வைத்திருப்பதை எல்லாம் உனக்கு தருகிறேன் ஆண்டவனே என கூறுகிறார். பணம் படைத்தவர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருந்துவிடவில்லை. வசதி படைத்தவர்கள் எல்லாம் ஆனந்தமாக இருந்துவிடவில்லை. செல்வம் உள்ளவர்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கிறார்கள் என நினைப்பது தவறு. அவர்களுக்கும் நன்மை போல் கஷ்டங்கள், சோதனைகள் வந்தன. பாடுகள் எதற்காக ஆண்டவரை அனுமதிக்கிறார் என சிறிது நேரம் நாம் உட்கார்ந்து நிதானமாக எண்ணி பார்க்க வேண்டும். ஒரு காரியத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். பாடுகள், துக்கங்களை அனுபவிக்கும் போது நாம் தனிமையில் இல்லை, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். சாத்ராக், மேஷாக், ஆபேத்நேகோவை எரிகின்ற அக்கினியிலே போடப்பட்ட பொழுது நான்காவது ஆளாக ஆண்டவர் அங்கே இருந்தார் என வேதத்திலே வாசிக்கிறோம். ஆண்டவர் அந்த மூன்று பேரோடு இருந்ததினால் அந்த நெருப்பு அவர்களை பற்றி கொள்ளவில்லை. அந்த கஷ்டம் அவர்களை ஒன்றும் செய்யப்படவில்லை. சாது சுந்தர் சிங் வாழ்க்கையில் ஒவ்வொரு இக்கட்டிலும் சமய சகாயராக ஆண்டவர் கூடவே இருந்தார் என வாசிக்கிறோம். ஒரு முறை திபெத்திற்கு சென்று ஆண்டவரை குறித்து அம்மக்களுக்கு போதிக்கும் பொழுது அங்கிருந்த புத்த பிட்சுகள் அவரை எப்படியாவது ஒழித்து கட்ட வேண்டும் என திட்டம் தீட்டினார்கள். அவரை ஒரு பாழும் கிணற்றில் போட்டுவிட்டு வெளியே வராதபடி மேலே நன்றாக மூடிவிட்டார்கள். உள்ளே ஏற்கனவே போட்ட குற்றவாளிகளின் சடலங்கள், எலும்புக்கூடுகள், மண்டையோடுகள், விஷப்பூச்சிகள், பாம்புகள் என கொடிய வேதனையில் ஆக பற்றி கொண்டார். ஆனால் இயேசுவின் மீது அசைக்க முடியாத நம்பிக்கை இருந்ததினால் அங்கேயே ஜெபிக்க ஆரம்பித்தார். இரவு நேரம் வந்ததும் மூடியிருந்த பாழும் கிணற்றுக்குள் ஒரு கயிறு உள்ளே வந்தது. அதை பிடித்து கொண்டதும் கயிறு தானாக சாதுவை வெளியே இழுத்துவிட்டது. ஆண்டவரை தொழுது கொண்டு அங்கிருந்து சாது வெளியேறினார். கஷ்டங்களின் மத்தியில் ஆண்டவர் சாதுவை தனியே விடவில்லை. உன்னையும் ஆண்டவர் தனியே விட மாட்டார். தாவீதும் தனிமையில் விடப்பட்ட பொழுது, நான் மரண பள்ளத்தாக்கில் நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்பட மாட்டேன், தேவரீர் என்னோடு கூட இருக்கிறீர் என கூறினார். எந்த சூழ்நிலையிலும் கடவுள் உன்னை தனியே விடமாட்டார். காலடிகள் என்ற ஒரு துண்டு பிரசுரத்தை நான் படிக்க நேர்ந்தது. ஒரு ஆள் கடற்கரை மணலில் வழியாக நடந்து போய்க் கொண்டிருக்கிறான். அவனோடு கூட இயேசு சுவாமியும் நடந்து போய்க் கொண்டிருக்கிறார். இருவரும் நடந்து சென்றதனால் கீழே நான்கு காலடிகள் தடங்களை அவன் பார்க்க முடிந்தது. திடீரென்று ஒரு நாள் அவனுக்கு கஷ்டம் ஏற்பட்டது. துன்பத்தின் நடுவில் நடந்து செல்கிறான். கீழே இரண்டு காலடி தடங்களை மட்டுமே பார்க்க முடிந்தது. ஆனால் நான் துன்பத்தின் மத்தியில் கடந்து செல்லும்போது என்னை தனியாக விட்டுவிட்டீர். அதனால் என் இரண்டு காலடி தடங்களை மட்டுமே பார்க்க முடிகிறது. இது சரியா ஆண்டவரே என்றான். அதற்கு இயேசு சொன்ன பதில் என்ன தெரியுமா? அவர் சொன்னார், மகனே, நீ கஷ்டத்தின் ஊடாக செல்லும்போது நான் உன் கூடவே இருந்து உன்னை தூக்கி சுமந்து கொண்டு செல்கிறேன். நீ பார்த்த இரண்டு காலடி தடங்கள் உன்னுடையவை அல்ல, அது என்னுடையவை. ஆம், நாம் துன்பத்தின் கஷ்டத்தின் பாடுகளின் மத்தியில் கடந்து செல்லும்போது இயேசு நம்மை தனியில் விட்டு விடாமல் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதே. ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நான் உன்னை விட்டு விலகவும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்லி இருக்கிறார். ஒரு பக்தன் எழுதுகிறார், God can turn any difficulty into an opportunity. எந்த இன்னலையும் நமக்கு இன்பமாக மாற்ற ஆண்டவர் வல்லவராயிருக்கிறார். கலங்க வேண்டாம், கவலை வேண்டாம். ஆமேன். Hope you guys you like it. நீங்கள் கேட்ட இந்த காரியம் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் ஒரு வேற ஒரு நல்ல டாப்பிக்கில் ஐ see you. இதை தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. May God bless you.